Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிளே தமிழ்ல தொடர்ந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரு பயிற்சி நாம் சந்தித்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைந்து குருவை ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி இருக்குது, அதிசாரம் இருக்கிறது, அதே நேரத்தில் வக்ரகதி அடைவார்கள், பின்னோக்கி நகர்ந்து பலனை தரக்கூடியவர்கள். இது எப்படின்னா நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிற மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் சாப்பிட்ற மாதிரி, தனித்து ஒரு வனத்துல இருக்கும்போது ஆறுதல் குரல் கேட்கிற மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்தாலும் கூட அவரு பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது பகை வீட்டில் மிதுனம், மிதுன ராசி அவருடைய பகை வீடு என்று சொன்னாலும் கூட ஒரு எப்பவுமே பாருங்களேன், ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணும், அது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாம இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது தன்னுடைய பகை இடத்துல இருந்துகிட்டு எப்படிங்க நிம்மதியா நமக்கு வாழ முடியும்? மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி நிம்மதி இருக்குமா? அப்படிப்பட்ட நிலையில குரு பகவான் மிதுனத்துல தன்னுடைய பகை வீட்டில் இருந்து நல்ல பலன்களை அவரால் தர முடியலைங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய பார்வைக்கு தான சக்தி, குருவினுடைய பார்வைக்கு அளப்பரிய சக்தி. அந்த குரு பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது, அதாவது மிதுனத்துல இருந்து ஒரு ஐந்தாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு துலாம பார்த்தார். ஏழாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக தனுசுவை பார்த்தார். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது பார்வைன்னு எடுத்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது கும்பத்தை பார்த்தார். இப்போ அதிசாரமாக விரைந்து வருகின்றார். பாருங்களேன், ஐயோ நான் என்ன பண்ண போறேன் என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்று உதவி செய்கின்ற ஒரு நிலை குரு பகவான். ஏங்க, ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அவனை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. எத்தனையோ கண்ணீரை சிந்துறோம், கவலைப்படுறோம், யாருமே இல்லையே என்றெல்லாம் நினைக்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு குரு ஒருவர் தாங்க கை கொடுப்பார். பெரியவங்க சொல்லுவாங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்று ஏன் சொன்னார்கள்? அதனால்தான் அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் அதிசாரமாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் அதிசார பயிற்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எத்தகைய பலனை தரப்போறார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்னாம் பாதம், சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. நான் சொன்னேன் அல்லவா, கலங்கிய மனதிற்கு ஆறுதல் மட்டும் கிடையாது. அதாவது இதுவரை கிள்ளி கொடுத்த இறைவன் இனி அள்ளித்தரப்போகின்ற ஒரு அற்புதமான தருணம். என்ன செய்ய போகின்றோம், எப்படி வாழப் போகின்றோம், எந்த விதமான நமக்கு தொழில் அமையும் என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். ஒரு நல்ல இடத்தை நோக்கி ஒரு நல்ல முறையில் நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு நல்ல தொழில் அமைந்தும் கூட அதை நல்ல முறையில் நடத்த முடியாமல் போராடியவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிசாரம் ஒரு நல்ல மாற்றம். அதாவது நிலையை பார்க்கணும், எப்படிப்பட்ட நிலை அப்படின்னு பார்த்தா, நதியினில் வெள்ளம், கரையினில் நெருப்பு, இடையே வாழ்வு. இந்த வாழ்வைத்தான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்ந்து வந்திருக்கின்றன, வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். கடந்த காலத்தினுடைய கசப்புகள் துரத்துகின்றன, எதிர்காலத்துல பயம் நிறைந்த ஒரு வாழ்வு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான், இப்படிப்பட்ட சூழ்நிலையில அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு அதிசார பயிற்சி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருந்தாலும் கூட அவர் வக்ர நிலையில அவரை பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருக்கிறார். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். காரணம் ஏன் சொல்றேன்னா, குரு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தவறு செய்பவர்களுக்கும் தவறான பாதை நோக்கி நபர்களுக்கும் தான் அந்த தண்டனை. அந்த வகையில பார்க்கும்போது குரு உங்களை அரவணைத்துக் கொள்வார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எப்படி இருக்கின்றாரோ குரு பக்தியில இவருக்கு ஈடு இல்லை. அந்த வகையில குரு பகவானுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய, குரு பகவானுடைய நல்ல வாழ்வு, நல்ல திருமண யோகம், நல்ல பிள்ளைகள், என்னதான் கவலை இருந்தாலும் அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சும் போது ஒரு ஆறுதல், எத்தனைதான் துன்பமும் துயரம் இருந்தாலும் கூட ஒரு நிம்மதியான வாழ்வு, இருக்கும் இடத்தை தக்க வைத்துக் கொள்வதில் ஒரு போராட்டத்தை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது அரசு துறையில இதுவரைக்கும் எந்த விதமான நற்பலனை பெற முடியாத உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது அரசு துறையில மட்டுமல்ல, அரசு துறையில ஒரு ஆதரவும் பெறக்கூடிய சந்தர்ப்பம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு இருபத்தி ஏழாம் தேதி மாறுறாருங்க. ஆக செவ்வாயும் துணை நிற்பதுனால என் அந்த காலகட்டத்துல இரண்டு கிரகங்கள் செவ்வாயும் குருவும் இந்த குரு அதிசார பயிற்சியில நல்ல மாற்றம், நல்ல திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் நம் மனதுக்கு நினைத்த ஒரு வாழ்வு, கணவன் மனைவிக்குடைய அந்யோன்யம், கணவன் மனைவிக்குடைய சின்ன சின்ன கோபதாபங்கள் இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தி விடுங்கள். காரணம் எதிர்கால நலனை கருதி. அந்த வகையில ஒரு திருமண யோகம், தடைபட்டு போன தொழில், தடைபட்டு போன எதுவாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதே நேரத்தில் உடல்நலையில மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் சுவரை வைத்துதானே சித்திரம் அடைய வேண்டும். அதாவது உடல்நிலையை விட மனோநிலை தாங்க, ஒரு விரக்தி கலந்த நிலை.
என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறோம் என்ற ஒரு எதிர்கால பயம் இருக்கும் அல்லவா? அந்த பயமற்ற ஒரு நிலை இந்த காலத்தில் ஏற்படும். உறவினர்களால சில சங்கடங்கள் வந்தாலும் கூட அது தலைக்கு வந்தது தலைப்பகையோடு போச்சுக்கிற மாதிரி. என்ன என்னுடைய அனுபவத்துல இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள்னால எந்த பலனையும் எந்த காலத்திலையும் கிடையாது. நம்மகிட்ட வருவாங்க, நம்மகிட்ட நாலு காசு கிடைக்குமா, நம்முடைய நிழல்ல தங்க முடியுமா தான் பார்ப்பாங்க. நமக்கு உதவிகரம் நீட்டுபவர்கள் யாரும் இல்லை. தான் உண்டு தன்னுடைய கரம் உண்டு, தான் உண்டு தன்னுடைய நிலை உண்டு என்றுதான் வாழக்கூடியவர்கள். தனித்து போராடுகின்ற இயல்பிற்கு சொந்தக்காரர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். அதே நேரத்துல ஒரு நல்ல நிம்மதியான ஒரு தருணம் இந்த இடம். சொல்வார்கள் பெரியவங்க, பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலம். குரு அதிசாரம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பகை வீட்டில் இருந்து, அதாவது பகை வீட்டில் இருந்து வருகின்றார். எங்கு வருகின்றார்? கடக குருவாக வருகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய தொழிலில் வாழ்க்கையில தடைபட்டு போன பிரச்சனைக்குரியது நீங்கும். மதில் மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்க்கையில தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தேக பலம், தெய்வ பலம். இந்த ரெண்டு பலமும் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா ஏனோ தானோ ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு பிடிப்பு இல்லை. அந்த ரெண்டு பலத்தையும் பல வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கு சிலர்களாம் வெளிநாடு யோகம் கிட்டினாலும் கூட அங்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு வாழ்ந்திருப்பார்கள். கவலையே பட வேண்டாம். நிம்மதி, ஒரே வார்த்தை சொல்றேங்க, நிம்மதியான ஒரு தருணம், நிம்மதியை நோக்கி நகர்கிற ஒரு தருணம், அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, தெய்வ பலம், தெய்வத்தினுடைய அருள் பெறலாம். அந்த வகையில பார்க்கும்போது திருத்தணி அறுபடை, என்னுடைய அனுபவம் திருத்தணியில இருக்கக்கூடிய அந்த முருகன் பாதம், அதான் நடந்தே போகணும், அந்த படிக்கட்டு வழியே நடந்து சென்று திருத்தணி முருகனை ஒரு முறை தரிசனம் செய்து, திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து பாருங்கள். நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். குழந்தை பேர் இல்லாதவர்களெல்லாம் குழந்தை பேர் கிடைப்பதற்கும், நல்ல திருமண யோகம் கிடைப்பதற்கும், அதாவது இந்த ஒரு மனிதனுக்கு எது முக்கியம் தெரியுங்களா? அவருடைய அறிவோ திறமையோ படிப்போ இல்லைங்க, நாணயம். அந்த நாணயம் சொன்ன வார்த்தை, ஒரு வார்த்தை கொடுத்தா அதை காப்பாற்ற முடியாமல் போராடி உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான தருணம். குறுகிய காலம் தான் நாற்பத்தெட்டு நாட்கள். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் அமையக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பா மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதத்திற்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய காலம். அதாவது கடுமையான கோடையில் மழை பெய்தது போல அருமையான சந்தர்ப்பம் தான் சொல்லுவோம். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி. அதே நேரத்தில் அவர் வக்ர நிலையில அஷ்டம சனியாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் என்று தெய்வ பலம் துணை இருக்கின்ற ஒரு காலகட்டம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும். நல்ல செய்திகள் நான்கு திசைகளில் இருந்து வரும். வாழ்க்கையில தொழில முன்னேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் கதவை தட்டும். அந்த வகையில ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு அதிசார பயிற்சி சிம்மராசி.